நெட்ஃப்ளிக்ஸில் சமீபத்தில் சென்ஸ் அப்படின்னு ஒரு சீரியஸ் வெளியாச்சு. வெளியாகி உலகம் முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதுக்கு முக்கியமான 2 காரணங்கள் இருந்தது. ஒன்று, அதோட டெக்னிக்கல் பிரில்லியன்ஸ். அது வந்து ஒரே ஷாட்டில் எடுக்கப்பட்ட 4 எபிசோடுகள் கொண்ட ஒரு வெப் சீரியஸ். அநேகமாக வெப் சீரியஸில் இந்த மாதிரியான ஒரு முயற்சி இதுதான் முதல் முறையாக இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரே ஷாட்டில் ஒரு பெரிய கதையை எல்லாருக்கும் புரியும்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க வந்து அதை சொல்லியிருந்தாங்க. இன்னொரு காரணம், டீனேஜர்ஸ் இன்றைக்கி சமூகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை அது தொட்டிருந்துச்சு. என்னென்னா, இன்றைக்கி டீனேஜர்ஸ் வந்து பல பேரும் சோஷியல் மீடியா ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்காங்க. Instagram, Snapchat, Facebook, Twitter, YouTube அப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு எல்லா சோஷியல் மீடியாவும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே அடல்ட்டுகளுக்கானது. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பயன்படுத்தக்கூடிய சோஷியல் மீடியாவை பூரா அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி பயன்படுத்துறதுனால அவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவங்களுக்கு உருவாகக்கூடிய மன சிக்கல்கள் என்ன, அவங்க என்ன கற்றுக்கிறாங்க, அதை எப்படி அவங்க வந்து வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த சென்ஸ் அப்படிங்கிற அந்த சீரீஸ் வந்து ரொம்ப சிறப்பாக பேசியிருந்துச்சு. இதில் வந்து ஒரு 3 விஷயம் அவங்க பேசியிருந்தாங்க. ஒன்று, டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி பற்றி பேசியிருந்தாங்க. அடுத்தது, ரிலேஷன்ஷிப்ஸை வந்து அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி. இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்ஸில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை அவங்க எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களையும் அந்த சீரியஸில் அவங்க பேசியிருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணம் அவங்களுடைய சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸ். அவங்க கையில் இருக்கிற அந்த மொபைல் ஃபோனை பிடுங்கிட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை அந்த வெப் சீரிஸ் முன் வச்சுச்சு. டீனேஜர்ஸ்க்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை வெறும் மொபைல் ஃபோன் மட்டும்தானா, ஆன்லைன் மட்டும்தானா, அந்த இன்டர்நெட் மட்டும்தானா, சோஷியல் மீடியா மட்டும்தானா அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா வெறும் சோஷியல் மீடியா மட்டுமே டீனேஜர்களோட இத்தனை குண பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்தப்போ நான் இதை பற்றி தொடர்ச்சியாக நிறையா விஷயங்கள் தேடி படிச்சுக்கிட்டு இருந்தப்போ தான் டாக்டர் கேமரூன் கேஸ்வெல் அப்படிங்கிறவங்க இதை பற்றி ஒரு மாற்றுப்பார்வையை முன் வச்சுருந்தாங்க. இந்த மாற்றுப்பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவங்க வந்து இந்த சீரியஸில் சொல்லப்படுற போல் வெறும் சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸ் மட்டுமே இன்றைக்கி இருக்கக்கூடிய டீனேஜர்களுக்கான பிரச்சனை இல்லை, அதை தாண்டி வேற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அவங்க வேற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. இன்றைக்கி நாம் அந்த வேற ஒரு விஷயத்தை தான் பேச போகிறோம். முன்னாடி டாக்டர் கேமரூன் கேஸ்வெல் அப்படிங்கிறவங்க யாருன்னா, அவங்க வந்து ஒரு டீன்ஸோட சைக்காட்ரிஸ்ட்டு ப்ளஸ் டீன்ஸ் டிரான்ஸ்லேட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த டீன்ஸுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குது. அவங்க பெரியவங்களும் இல்லை, குழந்தைங்களும் இல்லை, இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் இருக்கவங்க அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன வெளிப்படுத்துகிறாங்கன்றது நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டிரான்ஸ்லேட்டர் தான் இந்த டாக்டர் கேமரூன் கேஸ்வெல் அப்படிங்கிற கேம்.
அங்கே வந்து தொடர்ச்சியாக ஆன்லைனில் புக்ஸ் வழியாக, வீடியோஸ் வழியாக டீனேஜர்ஸோட பிரச்சனைகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இந்த ஆர்டிக்கிளை பேஸ் பண்ணி தான் நான் சில கருத்துக்களை வந்து இன்றைக்கி உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் உங்கள் Madras Monk அதிஷா. இது Neeyeoli பாட்காஸ்ட். தினமும் காலையில் உங்களோட பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நாம் அப்படி பகிர்ந்துக்க போகிற அந்த விஷயம், டீனேஜர்களோட உண்மையான பிரச்சனை என்ன, ஏன் வந்து அவங்க ரொம்ப மோசமாக நடந்துக்கிறதா நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள், அது மாற்று கருத்துக்களாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. சோட உண்மையான பிரச்சனை அப்படிங்கிறது வெறும் ஃபோனோ, சோஷியல் மீடியாவோ, இன்ஸ்டாகிராமோ இல்லை. அதுக்கு மேலே சில விஷயங்கள் இருக்குது. இது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. என்னென்னா, என்னமோ இந்த தலைமுறையில் மட்டும்தான் டீனேஜர்ஸ்க்கு இவ்வளோ ஆபத்துக்கள் இருக்கிற மாதிரியும், அவங்க இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிற மாதிரியும், அவங்கள நம்மெல்லாம் சேர்ந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. பல பல நூறு ஆண்டுகளாகவே இந்த ஜெனரேஷன் ப்ராப்ளம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த தலைமுறை பிரச்சனைகள் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்குது. 1950க்கு போய் பார்த்தீங்கன்னா கூட அப்போ வந்து காலேஜுக்கு போகிறதுனால தான் எல்லோரும் கெட்டு போகிறாங்க, கல்வி கற்றுக்கொள்கிறதால தான் எல்லோரும் கெட்டு போகிறாங்கன்னு சில பேர் வந்து பயந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஹிப்பி கலாச்சாரம் வந்தப்போ எல்லாரும் ஹிப்பியாக ஆயிடுவாங்களோ, எல்லாரும் உலகமே ஹிப்பி கலாச்சாரத்துக்கு போயிடும், எல்லா இளைஞர்களும் வந்து கெட்டு போயிடுவாங்க, எல்லாரும் இதாகிடுவாங்க, மோசமாயிடுவாங்க, எல்லாரும் நாடோடிகளாக மாறிடுவாங்க அப்படின்னு பயந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம் இருந்திருக்கு. அப்புறம் டிவி வந்தப்போ எல்லாருமே டிவி பார்த்து கெட்டு போகிறாங்க, யாருமே புத்தகம் படிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு பயந்துட்டு இருந்தவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்நெட் வந்தப்போ இன்டர்நெட்னால எல்லாரும் அழிஞ்சு போயிடுவாங்க, எல்லாரும் கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சி பயந்தவங்க இருக்காங்க. வீடியோ கேம்ஸ் பார்த்து பயந்தவங்க இருக்காங்க. பேரண்ட்ஸ் வந்து எப்போவுமே ஏதோ ஒரு விஷயத்த வந்து அடுத்த தலைமுறை வந்து இதனால கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு த்ரெட்டோட தான் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லை, 90ஸில் நான் வந்து என்னை போல் 90ஸில் பிறந்து வளர்ந்தவங்க எல்லாருக்குமே கிரிக்கெட் வந்து பயங்கர விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்போ வீட்டில் இருக்கவங்கலாம் வந்து கிரிக்கெட் பேட்டெல்லாம் எடுத்து உடச்சிருவாங்க. கிரிக்கெட்டால் தான் இவன் கெட்டு போகிறான், கிரிக்கெட்டால் தான் இவனுக்கு வந்து பிரச்சனை, இவங்ககிட்டேருந்து பேட்டை பிடுங்கிட்டிங்கன்னா இவன் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவான், இவன் நல்லா ஒரு நல்ல பையனாக மாறிடுவான் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு இருந்ததை நம்ம பார்த்துருக்கலாம். அப்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான இந்த த்ரெட் வந்து நம்ம எல்லாருக்கும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெற்றோர்கள் வந்து ஒரு த்ரெட்டோடு தான் இருப்பாங்க. அதாவது அடுத்த தலைமுறை பற்றி, அடுத்த தலைமுறை இதனால அழிஞ்சிருவாங்க, இதனால கெட்டு போயிடுவாங்க, இதனால சீரழிஞ்சிடுவாங்க, இவங்களெல்லாம் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு த்ரெட்டோடு தான் இருக்காங்க. அவங்க இந்த கேமல் வந்து ஒரு பேர் வைக்கிறாங்க, the latest threat. Latest threat அப்படிங்கிறது எப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்பப்போ ஒரு த்ரெட் இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு பேர் லேட்டஸ்ட்டு த்ரெட்டு. இந்த மாதிரி ஒரு த்ரெட்டு தான் இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த சோஷியல் மீடியா த்ரெட் அப்படிங்கிறது. வந்து இன்றைக்கி இந்த சோஷியல் மீடியா த்ரெட் அப்படின்னு ஒரு விஷயம் பேசுகிறோம்ல, இது சோஷியல் மீடியாவால் இளைஞர் சமூகமே தவறான பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது, அவங்களெல்லாம் திருத்த வேண்டும் அப்படின்னு நம்ம எல்லாரும் மேடை போட்டு கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படியெல்லாம் கிடையாது. இது எல்லா காலகட்டத்திலும் இருக்கக்கூடிய ஒரு த்ரெட்டு தான். பட் ஆனால் உண்மையான பிரச்சனை வெறும் சோஷியல் மீடியா மட்டும் கிடையாது, அது வேற. அதை தான் நம்ம வந்து அட்ரஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ஃபோனை மட்டும் பிடுங்கிட்டா போதும் இந்த பையன் வந்து உருப்பட்டுருவான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இது ஃபோன் பற்றின பிரச்சனையே கிடையாது. வேற என்ன பிரச்சனை, எதனால இந்த பசங்கள்லாம் வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னா, இதை பற்றி அவங்க நேரடியாக ஆயிரக்கணக்கான டீனேஜர்ஸ் கிட்ட பேசுகிறாங்க. அவங்க பேசி ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. யார் இந்த பசங்க, என்ன ஆச்சு, ஏன் இந்த பசங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த பையங்க வந்து சில விஷயங்கள், அந்த பசங்க பொண்ணுங்க இந்த டீனேஜர்ஸ் இருக்காங்களே, இவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் அப்படின்னு சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா, அவங்க எல்லாருக்குமே எப்போவுமே பர்ஃபெக்டாக இருக்கணும், வின்னராக இருக்கணும், எப்பவும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், எப்பவும் 100க்கு 100 வாங்கணும் அப்படிங்கிற ப்ரெஷர்லேயே இருக்கிறதா சொல்கிறாங்க. அது வந்து ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த ரேஸில் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு ப்ரெஷரை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்கன்றாங்க. அதனால இந்த பசங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு வித ஒரு சவுக்கு வந்து அவங்கள விரட்டிக்கிட்டே இருக்குது. ஓடு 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 ஓடுன்னு. அவன் எது பிடிச்சி பண்ணால் கூட, இப்போ அவன் வந்து ஒரு பாட்டு பாடுறான் ஆடுறான்னா கூட அவனையும் சவுக்கு வச்சு அடித்து ஓடு ஓடு வேகமாக ஓடு வேகமாக ஓடுன்னு ஒரு ஜாக்கி வந்து எப்படி ஒரு குதிரை மேலே ஏறி உட்காந்துட்டு சவுக்கால அடிச்சு அடித்து ஓட விடுவானோ, அப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து நாம் வந்து முதுகில் ஏறி உட்காந்துட்டு சவுக்கால அடித்து ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு ஓட விட்டுட்டு இருக்கோம். இது வந்து அவங்களுக்கு ஒரு பயங்கர ப்ரெஷராக மாறுதுன்னு அந்த பசங்கள்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. எங்களை வந்து எந்நேரம் பார்த்தாலும் ஓட வச்சுக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் வந்து குதிரை மாதிரி அப்படின்னு அவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த ப்ரெஷர் வந்து அவங்கள வந்து ரொம்ப துன்புறுத்தக்கூடியதாக இருக்குது. அவங்களுக்கு வந்து இந்த பள்ளிகள் இருக்கு இல்லையா, பள்ளிக்கூடங்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியான இடமா இல்லை அப்படின்னு அவங்க எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஃபன்னுக்கான இடமா இருக்கிறது இல்லை. அந்த இடமும் வந்து மறுபடியும் இன்னொரு ரேஸாக மாறுது. அங்கேயும் வந்து ஸ்கூல்லையும் மார்க்கெடு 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 மார்க் மட்டும்தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. அதை நோக்கியே தான் அவங்கள செலுத்தக்கூடியவங்களாக இருக்காங்க. டீச்சர்ஸுமே அவங்கள வந்து வெறும் மார்க் எடுக்கக்கூடிய ஒரு பொம்மைகளாக தான் பார்க்குறாங்க. இவனை வச்சு நிறைய மார்க் எடுத்துடணும், இவங்களை வந்து வாழ்க்கையில் இவங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தோஷம் அதெல்லாம் இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடத்திட்டம், பள்ளிக்கல்வி முறை அதுதான் நம்மக்கிட்ட இன்றைக்கி இருக்க ஒழிய, ஒரு பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது ஒரு பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்கான இடமா, ரொம்ப சந்தோஷத்துக்கான நினைவுகளை, புது நல்ல நினைவுகளை உருவாக்கக்கூடிய இடமா அது இப்போ இல்லை. முன்னாடி நம்ம பள்ளிக்கூடங்கள் படிக்கும்போது இருந்த அந்த கல்ச்சரெல்லாம் மாறி இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிறதே ஒரு கோச்சிங் சென்டர் மாதிரி ஆயிடுச்சு. எந்நேரமும் மார்க்கை நோக்கியே எல்லோரையும் செலுத்தக்கூடிய இடமா மாறுது. இப்போ அங்கேயும் அவங்க சந்தோஷமாக இல்லை, வீட்லேயும் அவங்க சந்தோஷமாக இல்லை, பள்ளிக்கூடத்துலேயும் சந்தோஷமாக இல்லை, சொசைட்டிலையும் அவங்க சந்தோஷமாக இல்லை. ஏன் அப்படின்னா சொசைட்டியில் எப்போவும் எல்லோரும் அவங்கள ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வந்து உங்களை யாராவது ஒருத்தர் எப்போவுமே ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருந்தால் நமக்கு கடுப்பாக இருக்கும்ல, என்னடா அது எந்நேரம் பார்த்தாலும் நம்மளை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க, யாரா அவனுங்க அப்படின்னு இருக்கும். ஏன்னா 2K kids எல்லாரும் ஜென் ஜி இருக்காங்க இல்லையா, ஜென் ஜி, ஜென் ஆல்ஃபா, இவங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை, அவங்கள வந்து நம்ம ரொம்ப ஜட்ஜ் பண்ணுறோம். இவன் இப்படி தான் இருப்பான், இவன் அப்படி தான் செய்வான், இவன் மண்டையப்பாரு, இவன் கையப்பாரு, காலப்பாருன்னு நம்ம வந்து எந்நேரமும் அவங்களுடைய குணங்களை வந்து ரொம்ப ஒரு சின்ன பெட்டிக்குள்ளே அடைச்சிட்டு இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையோடையே நம்ம அவங்கள அணுகிறதா இருக்கும். இது ஒரு பெரிய பிரச்சனைன்றாங்க அந்த பசங்க. என்னென்னா, எங்களை ஜட்ஜ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு, நாங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது அப்படின்னு அந்த பசங்க வந்து டாக்டர் கேஸ்வெல் கிட்ட சொல்கிறாங்க. இவங்க வந்து நம்ம நினைக்கிறோம்ல, அவங்களுக்கு எல்லாருக்கும் மென்டல் ஹெல்த்தில் அவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் கிடையாது. சோஷியல் மீடியாவை விட வீடும் பள்ளியும் சமூகமும் தான் அவங்களுடைய மென்டல் ஹெல்த் பிரச்சனை எல்லாத்துக்குமே அடிப்படையான காரணமாக இருக்குது அப்படின்றாங்க கேஸ்வெல். அப்போது அங்கே தான் அவங்களுக்கான அந்த பிரச்சனைகள் உருவாகுது. அவங்க வந்து எப்போவுமே ப்ரெஷரில் இருக்காங்க, எப்போவுமே ஏதோ ஒரு நோக்கி செலுத்தப்படக்கூடிய ஒரு ராக்கெட் மாதிரி இருக்காங்க அவங்க. அந்த ராக்கெட் எப்பவும் அதோட குறிப்பிட்ட டார்கெட்டை நோக்கி போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் அவங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. பின்னாடியே நின்றுக்கிட்டு இருக்கோம் நம்ம, எந்நேரமும் நம்ம அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோம், வழி நடத்திக்கிட்டே இருக்கோம், லெக்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், அவங்கள டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போ அவன் வந்து இதுலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு நினைக்கிறான், அவனுக்கு ஏதோ ஒரு ரிலீஃப் தேவைப்படுது. அப்போ தான் அவன் வந்து ஆன்லைனுக்குள்ளே போகிறான் அப்படின்றாங்க. அவனை வந்து நம்ம என்றைக்குமே ஃப்ரீயாக விடுறதே கிடையாது, அவனை நோண்டிக்கிட்டே இருக்கோம். நேகிங் அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. அவங்கள நேகிங் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அவன் நோண்டி நோண்டி என்னடா பண்ணுற, என்னடா படிக்க மாட்டியா, அதை பண்ண மாட்டியா, இதை பண்ண மாட்டியா, இதை சாப்பிட மாட்டியா, அதை சாப்பிட மாட்டியா. அவன் வந்து அவனுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனையே to be himself herself அப்படிங்கிறது இருக்குல்ல. தான் அவங்க நான் நானாக இருக்கணும்டா, என்னை விடுங்கடா அப்படின்னு அவங்க கெஞ்சுற மாதிரி ஒரு நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. அப்போது அவங்க அவங்களா இருக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸை வந்து சோஷியல் மீடியா கொடுக்குது. ஸோ அதனால அங்கே போய் அவங்க வந்து அவங்க அவங்களா இருக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் அங்கே இருக்கிற அல்காரிதம் அவங்கள வேறு மாதிரி மாற்றுதுனாலும் அவங்களுக்கு அது ஒரு அவுட்லெட்டாக இருக்குது அப்படின்றாங்க. நம்ம எப்போல்லாம் வந்து ஒரு போதையை நோக்கி போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 சந்தர்ப்பங்களில் போவோம். ஒன்று, எக்ஸ்ட்ரீம் சந்தோஷத்தில் இருக்கும்போது போதைகளை நோக்கி போகிறோம், இல்லைனா எக்ஸ்ட்ரீம் சோகத்தில் இருக்கும்போது போதைகளை நோக்கி போகிறோம். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது போதையை நோக்கி போகிறவங்க பெரும்பாலும் அதற்கு அடிமையாகிறது கிடையாது, அதனால் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் எக்ஸ்ட்ரீம் சோகத்தில், டிப்ரெஷனில், ஆங்ஸைட்டியில் இருக்கிறவங்க அவங்க போனாங்கன்னா முழுமையாக அதுக்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்பு அதிகம். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், டீனேஜர்ஸு எந்த மனநிலையோட அந்த சோஷியல் மீடியாக்குள்ளே போகிறாங்க, எந்த மனநிலையோடு அதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போது வீட்டில் நல்ல ஹாப்பியான சூழல் இல்லை, எப்பவும் ப்ரெஷரு, டென்ஷனு, வீட்டில் டென்ஷனாக இருக்காங்க, வீட்டில் எந்நேரமும் பிரச்சனையில் இருக்குது, அவனுக்கு ஸ்கூல்லேயும் நல்ல சந்தோஷமான ஒரு சூழல் இல்லை. அப்படி இருக்கும்போது அவன் வந்து இது எல்லாத்தையும் விட்டு மீடியாக்குள்ளே போகிறான் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிக் சூழல் வந்து அவனுக்கு ரொம்ப ஈஸியாக இலகுவாக இருக்குது, ஈஸியாக வல்னரபிளாக இருக்கான் அந்த டைமில். அப்போ அவன் வந்து அதோட அந்த வலைகளுக்குள்ளே ஈஸியாக விழுந்துடக்கூடியவனாக மாறுறான். அதுவே ஓரளவுக்கு செக்யூர்டான ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி செட்டப்லேருந்து வரக்கூடிய பசங்க இன்னும் பெட்டராக இதை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்கன்றாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோ ப்ரெஷரோ இல்லை குழப்பங்களோ ஆங்ஸைட்டியோ டிப்ரெஷனோ இல்லாத பசங்க சோஷியல் மீடியா யூஸ் பண்ணும்போது அவங்க பெட்டராக யூஸ் பண்ணுறதாகவும் அதை வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துகிறதாகவும் சொல்கிறாங்க. எப்படின்னா அவங்க தங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கான ஸ்பேஸாக அதை வச்சுருக்காங்க, தங்களுடைய டேலண்ட்டை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸாக அதை மாற்றுறாங்க. அவங்க வந்து தங்களை வெளிப்படுத்திக்கிற தங்களுடைய ஆற்றலை தங்களுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்திக்கிறதுக்கான ஸ்பேஸாக அதை வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுவே எல்லா வகையான அடக்குமுறை, அழுத்தம், மன அழுத்தம் இதெல்லாம் இருக்கக்கூடிய பசங்க அதுக்குள்ளே போகும்போது அவங்க வந்து அதை தங்களை தாங்களே ஹர்ட் பண்ணிக்கிற, தங்களை தாங்களே அழிச்சிக்கிற, இல்லை மற்றவங்களை அழிச்சிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸாக அதை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்கன்றாங்க. ஸோ இந்த பிரச்சனையை வந்து நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அப்போது குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சூழலை வந்து நம்ம உருவாக்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது இந்த இடத்துல. அவங்களுக்கு வீட்லேயும் பள்ளிகள்லையும் நம்ம என்ன மாதிரியான சூழலை உருவாக்கி கொடுக்குறோம், அவங்களுக்கு என்ன மாதிரி மனநிலையை உருவாக்கி தரோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சோஷியல் மீடியாவில் பிரச்சனை இல்லை, அது வந்து it is like அது வந்து ஒரு ப்ளே கிரவுண்டுன்னு வச்சுக்கலாம். ஒரே ப்ளே கிரவுண்டு தான், அங்கே கிரிக்கெட் விளையாடவும் போகலாம், அங்கே உட்காந்து அடிக்கவும் போகலாம். அப்போது எதுக்கு பயன்படுத்துகிறான் அந்த இடத்த அப்படிங்கிறது தான் அது முக்கியம். அப்போது அவனுக்கு என்ன மாதிரியான மனநிலையை நம்ம உருவாக்கி தரோம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனத்தோட பார்த்துக்க வேண்டியிருக்கு. நம்ம வந்து இந்த சேவியர் சின்ட்ரோம்லேயே இருக்கிறதுனால அவங்கள எப்போவுமே காப்பாற்றணும்னு தான் நினச்சிக்கிட்டே இருப்போம். நம்ம பண்ணுறது எல்லாமே அவங்கள காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு. ஆனால் உண்மையில் அவங்கள காப்பாற்றுறதெல்லாம் அவசியம் இல்லை. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு சூழலை வந்து உருவாக்கி தரணும். அவங்களுக்கு வந்து நம்ம மேலே முதல்ல நம்பிக்கை வரணும். அவங்க நம்மக்கிட்ட எதையும் பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கணும். அவங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லாத, நம்மளை பார்த்து அச்சப்படாத ஒரு சூழலை நம்ம உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்றாங்க. குறிப்பாக 3 விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீன், ஹியர்ட், வேல்யூட் அப்படிங்கிற இந்த 3 விஷயங்கள் ரொம்ப முக்கியன்றாங்க. அதாவது அவங்கள நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்க நம்ம கண்காணிப்பில் தான் இருக்காங்க, நம்முடைய அரவணைப்பில் தான் இருக்காங்க அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது அவங்களுடைய உணர்வுகளை நம்ம புரிஞ்சிக்கக்கூடியதாக இருக்கும். அவங்க வெளிப்படுத்தக்கூடிய சொற்களை நம்ம ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் புரிஞ்சிக்கக்கூடியவங்களாக இருக்கோம் அப்படிங்கிற அந்த உணர்வை நம்ம கொடுக்கணுன்றாங்க. கடைசியாக அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள், அவங்க வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை வேல்யூ பண்ணக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த 3 விஷயத்தை நம்ம கொடுக்கும்போது இந்த டீனேஜர்ஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டு என்விரான்மெண்ட்டுக்குள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணுவாங்களாம். நம்ம இன்றைக்கி பெரும்பாலும் என்ன பண்ணுறோம், அவங்கள வந்து ஓவராக மைக்ரோ மேனேஜ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அவங்க சொல்கிறத எதையுமே நம்ம கேட்குறதில்ல காது கொடுத்து. அப்படியே கேட்டாலும் அதை வந்து ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் அணுகிறோம். அவங்கள வந்து எப்போவுமே லெக்சர் அடித்து நேகிங் தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது போக வேல்யூ பண்ணுறது இல்லை. அவங்களோட டேலண்ட்டையோ அவங்களுடைய தாட்ஸையோ கருத்துக்களையோ எதையுமே நம்ம வேல்யூ பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அப்படியெல்லாம் இல்லை. இன்றைக்கி டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு, ChatGPT வந்துருச்சு, எல்லா கொஸ்டினுக்கும் ChatGPT பதில் கொடுக்குது. அவங்க ChatGPT எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போ அவனுக்கு நம்மளை விட நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ப்ளஸ் அவனுடைய உணர்வுகளுக்கு, அவனுடைய அறிவுக்கு, அவனுடைய டேலண்ட்டுக்கு, ஆர்வங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸை வந்து உருவாக்கணும். அதுதான் இன்றைக்கி மிஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. அந்த ஸ்பேஸ் தான் இல்லாமல் அவங்க வந்து ஈஸியாக சோஷியல் மீடியாவில் போய் ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து இன்ஃப்ளூயன்சரை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி பண்ணக்கூடிய மனிதர்களாக மாறுறாங்க. இல்லைனா தவறான உறவுகளுக்குள்ளே போகிறாங்க, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ஸ்குள்ளே போகிறாங்க, உள்ள தோல்விகளை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க, வயலண்ட்டாக மாறுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த பேஸ் வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான். என்ன சொல்யூஷன்? இப்போது நம்ம இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்னா, இல்லை, லிசன் வித்தவுட் ஜட்ஜ்மெண்ட். இவங்க எல்லாரையும் அவங்க பேசுகிறத எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் லிசன் பண்ண கற்றுக்கணும். நம்ம அவங்க பேச பேசவே நம்ம வந்து டேய் நிறுத்துடா எனக்கு தெரியும்டா அப்படின்னுலாம் பண்ணாமல் அவங்க முழுசாக அவங்கள பேச விட்டு அதை நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிவிட்டு அதை ஜட்ஜ் பண்ணாமல் அதை நம்ம பகுத்தறிவோட ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒன்று. அவங்களுடைய உணர்வுகளை மதிக்கணும். உணர்வுபூர்வமானவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய ஹை லெவல் வந்து ரொம்ப ஹைப்பராக இருக்கும். அந்த எமோஷன்ஸ் லெவல், அந்த எமோஷன்ஸை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அந்த எமோஷன்ஸை மதிக்கணும் ஃபஸ்ட்டு. ஓகே, இவனுக்கு கோவம் வருது, இவனுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸில் இருக்கான் அப்படின்னா அதை முதல்ல மதித்து அதை உடனடியாக சப்ரஸ் பண்ண ட்ரை பண்ணாமல், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணணுன்றாங்க. அவங்கள அவங்களா இருக்க விடுவது. நம்ம வந்து பெரும்பாலும் நாம் எப்படி அவங்க இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி தான் இருக்க வைக்க ட்ரை பண்ணுறவங்களா இருக்கோம். நம்ம எப்படி இந்த களிமண்ணை வந்து பொம்மையாக மாற்றுற மாதிரி தான் மனுஷங்களை, இந்த குட்டி பசங்களை எல்லாத்தையும் ஒரு களிமண் பொம்மைகளாக தான் மாற்ற ட்ரை பண்ணுறோம். அப்படி இல்லாமல் அவங்கள அவங்களா இருக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம செய்யணும். அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம வந்து பெரும்பாலான நேரத்தில் நம்ம கனவுகளை, நம்மளுடைய ஆசைகளை அவங்க மேலே திணிக்காமல், அவங்க கனவு என்ன, அவங்க ஆசைகள் என்ன, ஆர்வங்கள் என்னென்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தோல்வி, அவங்க வந்து குதிரைங்க கிடையாது, ரேஸ் குதிரைகள் கிடையாது. அந்த ரேஸ் குதிரையெல்லாம் இல்லாமல் அவங்களுக்கு தோல்வியும் லைஃபோட ஒரு பார்ட் அப்படிங்கிறத புரிய வைக்கணும். அதை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு கற்றுக் கொடுக்கணும். தோற்க கற்றுக் கொடுக்கணும். தோற்பது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. லைஃப்பில் தோல்விகளை கடந்து தான் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். தோல்வினால தான் நம்ம இன்னும் மெச்சூர்ட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, அதை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறது, ஒவ்வொரு தோல்வியிலையும் கூட நிற்கிறது. தோற்க கற்றுக் கொடுங்க, தோல்வியில் கூட நில்லுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு கடைசியாக என்ன தேவை அப்படின்னா ஸ்ட்ராங் அண்ட் சப்போர்ட்டிவ் என்விரான்மெண்ட்டு. அதை நம்ம கொடுத்துட்டோம்னாலே பாதி பிரச்சனைகள் சரியாயிடும். ஸோ டீனேஜர்ஸ்க்கு வெறும் மொபைலை பிடுங்குறதோ இல்லை சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை வந்து கட் பண்ணுறதோ இல்லை உண்மையான சொல்யூஷன். அவங்கள இந்த டீப் ரூட்டடாக இருக்கக்கூடிய அவங்களுடைய என்விரான்மெண்ட்டை வந்து நம்ம சரி பண்ணாமல் மற்ற எதையுமே சரி பண்ண முடியாது. ஸோ இதுதான் நான் இன்றைக்கி உங்களோட பேசணும்னு நினச்ச டாபிக். முடிஞ்சால் அந்த அடலசன்ட் சீரியஸை கட்டாயம் எல்லோரும் பாருங்கள். நாளைக்கு மீண்டும் வேறு ஒரு நல்ல டாப்பிக்கோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மெட்ராஸ் மாங்க் அதிஷா. இது Neeyeoli பாட்காஸ்ட்.